சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நாகராஜ் நகரில் உள்ள முத்தெடுத்த முத்துமாரியம்மன் கோவிலில் பங்குனி திருவிழாவை ஒட்டி செவ்வாய்க்கிழமை பால்குட விழா நடைபெற்றது. நாகராஜ் நகரில் அமைந்திருக்கும் முத்து எடுத்த முத்துமாரியம்மன் கோவில் பங்குனி திருவிழா கடந்த செவ்வாய்க்கிழமை காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. தினமும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரமும் தீபாராதனையும் நடைபெற்று மண்டகப்படி கொண்டாடப்பட்டது. இவ்விழாவின் நான்காம் நாள் நிகழ்வாக வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்றது. இரவு 8 மணிக்கு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து எட்டாம் திருநாள் செவ்வாய்க்கிழமை காலை 9 மணிக்கு தாலுகா அலுவலக வளாகத்தில் உள்ள சித்தி விநாயகர் கோவிலில் இருந்து பக்தர்கள் பால்குடம், அக்னிச்சட்டி எடுத்தும் வேல்குத்தியும் முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை வந்தடைந்தனர். 11 மணியளவில் வேப்பமரத்தில் அருள் பாலித்திருக்கும் முத்தெடுத்த முத்துமாரியம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. புதன்கிழமை முளைப்பாரி ஊர்வலம் மற்றும் மாவிளக்கு பூஜை அன்னதானத்துடன் விழா நிறைவு பெற்றது. இவ்விழாவில் நாகராஜ் நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை அப்பகுதி மக்கள் செய்திருந்தனர்.